இங்க ரெண்டு கோடுங்க ஒன்னை ஒன்னு வெட்டிக்கிட்டு இருக்கு. அப்புறம் இன்னொரு ஊதா நிற கோடும் இருக்குது. இங்க சில கோணங்களையும் தந்திருக்காங்க. இங்க உள்ள இந்த கோணம் ஏழு எக்ஸ், இங்க உள்ள இந்த கோணம் அறுபது டிகிரி, அப்புறம் இந்த கோணம் வெறும் எக்ஸ் தான். இந்த கோணம் என்ன அப்படிங்கறத தான் இப்ப நாம கண்டுபிடிக்க போறோம். அதுக்கு நாம முதல்ல எக்ஸ் என்னன்னு கண்டுபிடிக்கணும். அறுபது மற்றும் எக்ஸ் கோணங்கள் அருகருகே இருக்கு. அவற்றை கூட்டினா அது இந்த ஏழு எக்ஸ் கோணத்துக்கு செங்குத்து, அதாவது இந்த கோணம் ஒரு முழு கோணம். அறுபது கூட்டல் எக்ஸ் அது இந்த ஏழு எக்ஸுக்கு செங்குத்து கோணம். ஆக அறுபது கூட்டல் எக்ஸ் சமம் ஏழு எக்ஸ். காரணம் செங்குத்து கோணங்கள் ஒண்ணுக்கொன்னு சமமாக தான் இருக்கும். அதை இங்க நாம எழுதுவோம். இது அறுபது, அதாவது அறுபது டிகிரி. அதோட எக்ஸை கூட்டினா ஏழு எக்ஸுக்கு சமம். நாம எக்ஸை கண்டறியணும் இல்லையா? அதுக்கு எல்லா எக்ஸ்களையும் ஒரே பக்கம் கொண்டு வரணும். வலப்பக்கம் ஏழு எக்ஸ் இருக்கு, இடப்பக்கம் உள்ள எக்ஸ்களை நீக்கிடுவோம். இந்த எக்ஸை நீக்கிறதுக்கான சுலபமான வழி இடது பக்கம் இருக்கிற எக்ஸை கழிக்கிறது. அதே சமயம் சமன்பாடு மாறாம இருக்கிறதுக்கு ஒரு பக்கம் மட்டும் கழித்தா போதாது, ரெண்டு பக்கமும் செய்யணும். அப்பதான் சமமா இருக்கும். ரெண்டு பக்கமும் எக்ஸை கழிச்சிடுவோம். இடது பக்கம் அறுபது, இங்க ஏழு எக்ஸ் கழித்தல் எக்ஸ். ஏழு மடங்குல ஒரு மடங்கு கழிச்சா ஆறு மடங்கு கிடைக்கும். இது ஆறு எக்ஸ். ஆறை பத்தால பெருக்கினா அறுபது. இதை நீங்க மனக்கணக்காக கூட போடலாம். நான் கொஞ்சம் முறைப்படி செய்யறேன், அவ்வளவுதான். ரெண்டு பக்கமும் ஆறால வகுக்கலாம். இங்க எக்ஸ் மட்டும் இருக்கு, அங்க அறுபதும் கீழ் ஆறு சமம் பத்து. இது எல்லாமே டிகிரிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ஒரு டிகிரி, இது ஒரு டிகிரி, இது இன்னொரு டிகிரி. ஆக இந்த கோணம் பத்து டிகிரி, இது அறுபது டிகிரி. இதை கூட்டினா அறுபது டிகிரி கூட்டல் பத்து டிகிரி மொத்தம் எழுபது டிகிரி. இந்த பெரிய கோணம் எழுபது டிகிரி. இது அதோட செங்குத்து கோணம். அது இதுக்கு சமம். ஏழு எக்ஸ் அப்படிங்கிறது ஏழு பெருக்கல் பத்து சமம் எழுபது டிகிரி.